எத்தனை ஏக்கர் நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க?
நம்மள்ட்ட மொத்தம் 12ங்க.
சரிங்க.
நாங்கள் போய் ஒரு 9 ஏக்கர் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
சரி, 12 ஏக்கரில் 9 ஏக்கர் விவசாயம் பண்ணுறீங்க. 3 ஏக்கர் தரிசா இருக்கா?
வீடு அப்படி நம்ம ஆடு மாட்டுக்காக அப்படி ஒதுங்கி இருக்குங்க.
அந்த 3 ஏக்கரில் ஒருங்கிணைந்த பண்ணைய மாதிரி வச்சுருக்கீங்க.
ஒருங்கிணைந்த பண்ணை வச்சுருக்கோங்க.
இந்த 9 ஏக்கரில் என்னென்ன பயிர்கள் நீங்கள் பண்ணுறீங்க?
நாங்கள் 1 ஏக்கர் நடுவுங்க, 2 ஏக்கர் முருங்கை போடுவேன். மிச்சம்லாம் கடலை அப்படியே ஒரு பயிர் மாற்றி மாற்றி பண்ணிக்கிறதுங்க.
முருங்கை போட்டிருக்கீங்களா? 2 ஏக்கர்.
நம்ம முருங்கை 2 ஏக்கர் முருங்கை.
எதனால் முருங்கைக்கு நீங்கள் போனீங்க?
முருங்கை அப்படின்னாங்க நம்ம இந்த சித்திரை மாதம் பயிர் வைக்கும் போதுங்க வேறு எந்த பயிரும் இந்த வெயில்னால அந்த அளவு சிறப்பாக வராதுங்க. செடி முருங்கை போட்டோம்னா அந்த அளவு நமக்கு போதுமான அளவு ஒரு விவசாயத்தை ரன் பண்ணுறக்கூடிய நம்ம ஒரு பைசா வந்துட்டு இருக்குங்க. ஒரு வாரம் போயிடுச்சுன்னா 5000 10,000 நமக்கு ஒரு பில் வந்துக்கிட்டே இருக்குங்க. சித்திரை வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதால மிச்ச பயிர் சிறப்பாக இருக்காதுங்க. அதனால் முருங்கையை வந்து ஒரு 2 ஏக்கர் மட்டும் பயிர் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
முருங்கைக்கு விதைகள் வாங்கி போடுவீங்களா இல்லை முருங்கை நாற்று வாங்கி நடுவீங்களா?
விதை தாங்க. இந்த வருஷம் போடுற விதையை அடுத்த வருஷம் நம்மளே எடுத்து வச்சுப்போங்க. நம்ம விதையை எடுத்து நம்மளே போட்டுக்கிறதுங்க.
சரிங்க.
அகலம் போடுறதுங்க வந்து 6 அடி அகலங்க. இந்த பக்கம் போடுறது வந்து 5 அடிக்கு 2 2 கன்று போடுவாங்க. ஒரு ஒரு இதுக்கும் 2 2 2 கன்று போடுவாங்க.
அப்போ ஒரு செடிக்கும் அடுத்த செடிக்கு நடுவில் 5 அடி இடம் இடைவெளி இருக்கணும்.
5 அடி அகலம், அகலம் 6 அடி ஃபேஸிங்க.
எதனால் அவ்வளோ இடம் விடணுங்க?
இவ்வளோ இடம் வந்தால் தாங்க செடி. ஏன்னா நாங்கள் ஊடு பயிராக போடுவாங்க முருங்கையை.
ம்
டிசம்பர் 1 கடலை போடுவாங்க. கடலையை போட்டுவிட்டு உழுக்குள்ள அந்த வரப்புல முருங்கை கன்று ஊனிடுவாங்க.
ம்
பாத்தி கட்டி மிஷினால் தான் கடலை போடுவோம். அதாவது 6 அடி ஃபேஸிங் வருங்க. இந்த வஞ்சிலையும் அந்த வஞ்சிலையும் முருங்கை ஊனிடுவாங்க. காய்ப்புக்கு வர்றதுக்கு 160 நாள் ஆகுங்க முருங்கை.
ம்.
அதுக்குள்ளே நாங்கள் கடலை எடுத்துருவோம். ஒரு போகம் டிசம்பர் மாதமே போட்டுருவோம்.
இப்போ நீங்கள் கடலை எடுக்கும்பொழுது முருங்கை அறுவடைக்கு தயாராக இருக்கும்.
அறுவடைக்கு தராங்க. அப்போ தாங்க அது கண்ணு இருக்கும். ஒரு ஸ்டேஜ் 3 அடி உயரம் கண்ணு இருக்குங்க.
ம்.
அதுலேருந்து நமக்கு ஒரு மாதத்தில் பூவுக்கு வந்துருங்க. மேயெல்லாம் நல்லா காய்ப்புக்கு வந்துருங்க. இப்போ நம்ம டிசம்பர் அதாவது ஒரு 4 மாதம் 5 மாதம் அவங்க முருங்கை காய்ப்புக்கு வர்றதுக்கு 4 மாதம் நல்லா பராமரிச்சோம்னா சாணி எருவு நாட்டு தொழு உரம்லாம் வச்சோம்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக நமக்கு ஈல்டு வருங்க.
இப்போது முருங்கை வந்து ஊடு பயிராக தான் போடுறீங்க.
ஆமாங்க
நமக்கு வயலில் வந்து கடலையோ அல்லது வேற ஏதோ பயிரோ இருக்குது. ரெண்டுமே செடி தாங்க, ரெண்டுமே தாவரம் தான். பூச்சி தாக்குதல் கட்டாயம் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு தாவரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி பூச்சி தாக்குதல் இருக்கும்.
ஆமாங்க.
இதை எப்படி சமாளிக்கிறீங்க? இப்போ முருங்கைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இல்லை பயிர்களுக்கு எப்படி அதை நீங்கள் பிரித்து சமாளிக்கிறீங்க?
நம்ம ஃபஸ்ட்டு முதல்ல போடும்போது கடலைக்கு இங்கே வந்து நம்மளே மருந்து தயாரிச்சிருவோங்க. திருச்சி கரைசல், இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அதோட மாட்டு யூரின் கலந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சிடுறதுங்க.
ம் ம்
ஒரு வகையான பூச்சி கண்ட்ரோல் பண்ணுங்க. 20ஆம் நாள் மீனமிலமும் டீகம்போஸும் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
அதில் நமக்கு ஓரளவு கண்ட்ரோல் ஆகுங்க.
ம்
அடுத்தது அந்த இது வராமல் இருக்கிறதுக்கு இங்கே கேவிக்கில் சொல்லுவாங்க, இதை யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரைகோமாரட்டி இதெல்லாம் ஃப்ரே பண்ணுவேன். அப்படிலாம் அடியிலே தொழு உரத்துலேயே கலந்து மிக்ஸ் பண்ணி போடுவாங்க. அந்த பூஞ்சான நோயை கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
ம்
நான் என்ன பண்ணுவேன், அடியில் வந்து வேப்பங்கொட்டையும் கொட்டமுத்து புண்ணாக்கும் போடுவாங்க. அது ஒரு வகையான நமக்கு இதை கண்ட்ரோல் பண்ணுங்க. அது என்ன மண்ணில் இருக்க அந்த பூஞ்சையை கண்ட்ரோல் பண்ணுங்க. அது இது கடலைங்க. அது முடிஞ்சு என்ன பண்ணுவோம், கடலை அறுவடை ஆகிடும். அறுவடை ஆனதுக்கப்புறம் முருங்கைக்கு என்ன பண்ணுவோம்னா, அப்போ தான் அது 2 அடி உயரம் 3 அடி உயரம் இருக்குங்க.
ம்.
நுனியெல்லாம் முன்கூட்டி கிள்ளிடுவாங்க. அப்படின்னா நம்ம விதை போட்டதுலேருந்து 60 நாளில் முருங்கை நம்ம 1 அடி உயரம் வளர்ந்துருக்குங்க. அது 3 ஆறம் 2 ஆறம் நுனியை கிள்ளிடுவோம். கடலை எடுத்ததுக்கப்புறம் கடலை எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் முருங்கை கிள்ள மாட்டோங்க.
எதுக்காக கிள்ளணுங்க?
அது கிள்ளாமல் போயிட்டோம்னா உயரமாக போயிடுங்க.
ம்.
நம்ம கா ஒடிக்கிறதுக்கு நமக்கு வந்து சிரமமாக இருக்கும். கிள்ளோம்னா பக்கத்தூர் நிறையா வெடிக்கும். அதனால் தலையை கிள்ளிவிடுவோம்.
ம். இப்போ நம்ம காய்ப்புக்கு வர்றதுக்கு 160 நாள் சொன்னீங்க.
160 நாள் ஆகுங்க.
160 நாளில் ஒரு மரத்தில் முதல் தடவையாக நம்ம காய் அறுவடை பண்ணும்போது எத்தனை காய்கள் நம்மளால் எடுக்க முடியும்?
முதல் தடவை வரும்போது 1-2 காய் வருங்க.
ம்.
அப்புறம் நம்ம அப்படியே ஒரு மாதம் இடைவெளியில் ஒரு மரத்தில் நம்ம 5 கிலோ 3 கிலோ 4 கிலோ கணக்கு பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஒரு டன் காய் ஒடிக்கலாங்க.
ம்.
4 வாரம் ஒடி விடுங்க. ஏன்னா நான் 3 நாள் இருக்கா 4 நாள் இருக்கா தான் ஒடிக்க முடியும் காய். அந்த அளவில் நமக்கு ரேட்டு நல்ல ரேட்டு 30 ரூபா 40 ரூபா போச்சுன்னா நமக்கு லாபங்க. 5 ரூபா 10 ரூபா போச்சுன்னா நமக்கு கொஞ்சம் நஷ்டம் வருங்க. அது நஷ்டம் வராது அப்படின்னா நமக்கு லாபம் குறையுங்க.
ம்.
ஆனால் எனக்கு போன டைம்லாம் எனக்கு பரவாயில்லைங்க.
லாபத்தில் நஷ்டம்.
போன டைம் நான் ஒரு 2 ஏக்கர் போட்டிருந்தேங்க.
ம்.
எனக்கு ஒரு 90,000க்கு முருங்கை விற்றுதுங்க. அதுக்கப்புறம் விற்றுதுங்க சில்லறை
பரவாயில்ல. இப்போ நம்ம ஊடு பயிராக போட்டே 90,000 வந்து கிடைக்கிது. இப்போ ஏக்கருக்கு 90,000 கிடைச்சதுங்களா இல்லை மொத்தத்துக்கு கிடைச்சதா?
மொத்தத்துக்கே ரெண்டும் 45,000 45,000 கிடைச்சிதுங்க. ஏன்னா மிச்ச பேரில் அந்த அளவு எடுக்க முடியாதுல்ல, விவசாயத்தில் லாபமே பார்க்க முடியாதுல்ல.
ம்.
அந்த அந்த அளவில் நமக்கு போதுமான பராமரிப்பு செலவு கம்மி, ஒடி கூலி தானே. ஒரு 4 ஆள் கூப்பிட்டோம்னா பொம்பளை ஆளுங்களை ஒடிச்சு விட்ருவோம், நம்ம அடுக்கி கொடுத்துடலாம்.
சரிங்க. முருங்கைக்கு வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் வேறு ஏதாவது பூச்சி தாக்குதலுக்கு, நோய் தாக்குதலுக்கு ஏதாவது நம்ம பராமரிக்க வேண்டியிருக்கா?
அது கிளைமேட்டை பொறுத்துங்க. அந்த பட்டத்தில் நமக்கு வெயில் நல்லா தரமாக இருந்துச்சுன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வருஷம்லாம் எதுவுமே மருந்தோடு அடிக்கிறீங்க.
ம்.
ஒரே ஒரு டைம் மட்டும் தான் மீனமில் கரைசல் அடித்தேன். அப்புறம்லாம் அடிக்கவே இல்லை. அதுக்கு வேறு ஏதாவது திருச்சி கரைசலோ வேறு எதுவுமே அடிக்கல. அடியில் மட்டும் சாணி எருவு அந்த கல்லையை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஏக்கருக்கு 3 டிப்பர் சாணி தொழு உரம் கொட்டி விட்டாங்க.
ம்.
அது மட்டும்தாங்க, வேறு எதுவும் போல் நல்லா காய்ச்சிதுங்க.
ஒரு செடிக்கு வந்து காய்ப்புங்கிறது எத்தனை வருஷம் கிடைக்கும்?
இது செடி முருங்கைங்க. அதனால் நமக்கு ஒரு 3 மாதம் தாங்க காய்க்கும்.
ஓ!
அதுக்கப்புறம் மழை பெஞ்சுன்னா பூவெல்லாம் கொட்டிடுங்க. மரம் இருக்குங்க, ஆனால் வச்சிருந்தா வச்சிருக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் அடுத்த பயிர் மரம் பெருத்துரும்ல, நமக்கு அதுக்கெல்லாம் புல்லு ஏறிடும், களை ஏறிடும். மழை பெஞ்சுன்னா பூவெல்லாம் கொட்டிடுங்க, வெயில் அடிக்கணுங்க.
ம். சரிங்க. அப்போ அந்த செடிகளை எப்படி மடக்கி உழுதுருவீங்களா திரும்ப?
அந்த முருங்கையை அப்படியே ரொட்டவேட்டர் வச்சு அழுத்திடுவோங்க நம்ம டிராக்டரில்.
சரி. அப்போ திரும்ப வந்து புதுசாக தான் நீங்கள் விதை போட்டாகணும்.
புதுசாக தான் திரும்பி விதையை நாங்கள் முன்கூட்டியே எடுத்து வச்சுருவோம். முதல்ல உடுத்து பார்த்தீங்களா, எந்த மரம் நல்லா காய்ச்சிருக்கு தெரியும்.
ம்.
அந்த மரத்துலேருந்து ஒரு 10 10 எல்லா மரத்துலையும் ஒதுக்கி விட்ருவோம். அதுலேருந்து நம்ம நல்லா காஞ்சி நெத்து எடுத்து விதை போட்டுப்போங்க.
ம்.
வருஷம் வருஷம் யூஸ் பண்ணிப்போங்க. இப்போ கூட 3 கிலோ வச்சுருக்கேன் விதை எடுத்து.
விதைக்கு வந்து நம்ம தனியாக ஏதாவது பராமரிப்பு பண்ணணுமா?
விதைக்கெல்லாம் ஒன்றும் தனியாக பராமரிப்பு இல்லைங்க. நம்ம அதை எடுத்து காய வச்சு பண்ணிப்பேன். அது ஆனால் அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் எடுத்து காய வச்சு விதையை அதில் உள்ளுக்குள்ளே மொளா அந்த நொச்சி தழைலாம் போட்டு பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கட்டி வச்சுருவாங்க.
விதைக்கும் பொழுது முளைப்பு திறன் பார்த்து தான் நம்ம விதைக்கணும், அப்படிதானே?
அது எப்படி போடுவோம்னாங்க, கோகோ ஃபிட் இருக்குல்ல, நம்ம அந்த குழித்தட்டு முறையில் விதையை தேங்காய் நார் கழிவை போட்டு உள்ளுக்குள்ளே முளைக்க வச்சுருவோங்க.
ம்.
ரெண்டு ரெண்டு விதை போட்டு அதில் 2 சமயத்தில் 2 முளைச்சி வரும், 1 முளைச்சி வரும். அதுலேயும் ரெண்டு ரெண்டு கன்று எடுத்து வச்சுட்டு களை வெட்டினதுக்கப்புறம், ஏன்னா ஆளுங்க களை வெட்டும் போது கண்ணை கொத்திடுவாங்க. அதனால் களை வெட்டினதுக்கப்புறம் ஒரு 20 நாள் கழித்து தான் கன்று வச்சுருவாங்க. மொதல் களை ரெண்டாம் களை வெட்டினதும் மொதல் களை வெட்டுறப்ப வைக்க மாட்டோம்.
ம்.
ரெண்டாம் களை வெட்டுறாங்க பாருங்கள், அப்போ தண்ணி பாய்ச்சும் போது கன்று பின்னாடி வச்சு விட்ருவாங்க.
சரிங்க. முருங்கை காயோட தரம் அதனுடைய பருமனை பொறுத்தா, நீளத்தை பொறுத்தா?
ஒரு சில மரம் அது எப்படின்னா நீட்டாக இருந்தால் வெயிட்டு நிற்குங்க. ஆனால் நீட்டாக இருக்கிற மரம் அதிகமாக காய்க்காது, கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸில் இருக்கும், அது அதிகமாக காய்க்கும் நமக்கு. நீட்டாக இருக்கிறது ஆனால் அதில் 4 2 காய் வச்சா போதும். குட்டையாக இருக்கிறது வந்து 10 காய் வைக்கணும். ஆனால் அது 4 காய் காய்ச்சா இடம் நிற்கும். இது குட்டையாக இருக்கிறது சடை சடையாக காய்ச்சிருக்கும். ஆனால் ரெண்டும் ஒன்று தாங்க.
ம்.
அது மண்ணை பொறுத்துங்க. நம்ம எந்த அளவு சப்போர்ட் பண்ணுறோமோ ஓரளவு நம்ம மீடியம் சைஸ் வந்துருங்க.
இப்போ மார்க்கெட்டில் வந்து எந்த காய்க்கு வந்து நமக்கு டிமாண்ட் இருக்குதுங்க? குட்டை காய்க்கா, நெட்ட ரகத்துக்கா?
நெட்டக்காய் தாங்க டிமாண்ட் எப்பவுமே இருக்கும். ஏன்னா லென்த்தாக இருக்குது, அதனால் பார்க்குறதுக்கு டக்குன்னு பார்வைக்கு இருக்கும்.
ம்.
குட்டைக்காய் நாட்டுக்காய் மாதிரி இருக்கும்ல.
சரி, இப்போ நீங்கள் போடுறது எல்லாமே வந்து நாட்டு விதைகள் தானே, இல்லை ஹைப்ரிட் போடுறீங்க?
இது நாட்டு விதை தாங்க, ஹைப்ரிட் கிடையாதுங்க. இது ஹைப்ரிடுங்க ஒரு வருஷம் காய்க்குது, ஒரு வருஷம் காய்க்க மாட்டேதுங்க.
ஏன் ஹைப்ரிட் போலீங்க?
அதனால் பிகேஎம்னு சொல்லுவாங்க, கொடுத்தாங்க முன்னே.
ம்.
அது போடும்போது கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டிலேருந்து வந்துச்சுங்க. போன டைம் போட்டாங்க, அந்த லாக்டவுன் போது போட்டாங்க. சரியாக விதையே மரம் நீங்கள் சொன்ன மாதிரி நீட்டுக்காக தாங்க காய்ச்சிது. 4 காய் காய்க்கும், 5 காய் காய்க்கும்.
ம்.
அதனால் நமக்கு வந்து சரியான ஈல்டு இல்லை. இது பழைய விதை செடி முருங்கை நாட்டு விதை தாங்க. அப்படியே நம்ம மண்ணிலே விதையை எடுத்து நம்ம இதிலே போட்டுக்கிறது
சரிங்க. இப்போ உங்களுடைய கருத்துப்படி செடி முருங்கை வந்து லாபகரமாக இருக்குது.
லாபகரமாக இருக்குங்க.
இப்போ உங்களுக்கு முருங்கை சாகுபடிக்கு கேவிக்கிலேருந்து ஏதாவது உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்குதா, ஆலோசனைகள் கிடைக்குதா?
ஆலோசனை கொடுப்பாங்கங்க. இந்த
என்ன மாதிரி ஆலோசனைகள் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க?
பூச்சி தாக்குதலுக்காக சார் சொல்லுவாங்க. அதே மாதிரி இயற்கை விவசாயத்தில் 3G கரைசல், டீகம்போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். இப்போ கேவிகேலேருந்து உங்களுக்கு வந்து தொடர்ந்து பார்த்து செடிகளை பார்த்து ஆலோசனைகள் கொடுக்குறாங்க.
ஆலோசனை கொடுப்பாங்க. வருவாங்க. அப்படின்னா நம்ம கடலை போட்டுக்கணும், அடியில் போட்டு விசிட்டு வந்துடுவாங்க. இடத்த பார்ப்பாங்க.
ம்.
இடத்த பார்த்து இதெல்லாம் அடிக்கலாம்னு சொல்லுவாங்க.
சரிங்க, அது அவங்க ஆலோசனைப்படி நீங்கள் நடந்துக்குவீங்க.
ஆலோசனை நடந்துப்பாங்க.
இதுவரை அங்கக வேளாண்மையில் செடி முருங்கை சாகுபடி அனுபவங்களை நம்மிடையே மிக அழகாக பகிர்ந்து கொண்டார் அரியலூர் மாவட்டம் உடையாநத்தம் கே. ரகுநாத் அவர்கள்.
ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை.